வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல AK அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் விடாமுயற்சி திரைப்படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். நேற்றைய தினம் விடாமுயற்சி திரைப்படத்தோட ட்ரைலரை வெளியிட்டிருக்காங்க. இந்த ட்ரைலர்லயே இந்த திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் அப்படின்னு ட்ரைலர் முடியும் போது போட்டிருக்காங்க. ஏன்னா AK அஜித்குமார் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படம் சில காரணங்களால பொங்கல் அன்னைக்கே இந்த திரைப்படம் வெளியாகல, இப்போ 6ஆம் தேதி ரிலீஸ் அப்படின்னு ட்ரைலர்ல போட்டிருக்காங்க. இந்த விடாமுயற்சி திரைப்படத்தோட ட்ரைலர் யூடியூப் இணையதளத்துல 30 நிமிடங்களில் இந்த திரைப்படத்தோட ட்ரைலரை 10 லட்சம் பார்வையாளர்கள் யூடியூப் இணையதளத்துல பார்த்திருக்காங்க. யூடியூப் இணையதளத்துல முதல் இடத்துல AK அஜித்குமார் அவர்களோட விடாமுயற்சி ட்ரைலர் இருக்கு. ஏன்னா அந்த லெவலுக்கு இந்த படத்தோட ட்ரைலர் AK அஜித்குமார் அவர்களோட ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்திருக்கு. இந்த ட்ரைலரை பார்த்ததுக்கு அப்புறம் AK அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில இந்த படத்துக்கு இன்னும் ஒரு படி அதிகமான எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கு. இப்ப இந்த திரைப்படம் 6ஆம் தேதி ரிலீஸ் அப்படின்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை இந்த ட்ரைலர்லயே வெளியிட்டிருக்காங்க. இப்ப AK அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே உற்சாகத்துல இருக்காங்க. இப்போ AK அஜித்குமார் அவர்களின் விடாமுயற்சி திரைப்படத்தோட ட்ரைலரை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.